அம்மா வந்து ஆத்தா வாத்தா உன் மகன் வந்திருக்கு, ஏழை மகளுக்கு வந்து இறங்கி வந்து சொல்லு, எனக்கு நல்ல செய்தான்னு கூப்பிடுங்க. கூப்பிடுமா? வாய் விட்டு கூப்பிடணும். அருள் இறங்குற வரையும் அருள் இறங்கணும்னு அம்மா சொல்ல ஆரம்பிச்சிருவா. சரியா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினா தான் கூப்பிட்டவர்கள் கோடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த விட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ துன்பமே வாழ்க்கை. மகன் வந்து உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி சத்தியமாக கட்டுப்பட்டு இறங்கு, உனக்கு தெரியாதுல்ல. வாத்தா ஆத்தா வாய் விட்டு கூப்பிடுதாய், அம்மா கூப்பிடுங்க தா, வாத்தான்னு கூப்பிடுங்க. வாத்தா ஆத்தா ஈஸ்வரி நத்தத்து மாதிரி தாய் ஏழை மக கண்ணீரும் கம்பளமா உட்காந்துருக்கு. எனக்கு துன்பந்தே வாழ்க்கையான்னு வந்து உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி யாருக்கு நான் எந்த பாவம் அறியாத மக என் வாழ்க்கையில ஏன் விளையாடுதுன்னு கேட்குது. ஆத்தா ஈஸ்வரி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி என் மகன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு துன்பமே வாழ்க்கைன்னு போயிடுச்சு. ஆத்தா கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வா. அந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? யார் எந்த செய்வனை வச்சா? வச்சவ பெரியாள் இல்லை தா, நீந்தே பெரியாள். வச்சவ வந்து எடுத்து எரித்தா. நீ மனம் முடிச்சு போன குடும்பத்துல ஒரு கண்ணியோட சண்டை வந்தாத்தா, அந்த கண்ணி உனக்கு செய்வன வச்சிருக்கு தெரியுமா?
ஆமா.
உன் வாழ்க்கையை அந்த சிந்தனை ஆக்கி உன்னை அக்கு வேற ஆணி வேற அத்து எரியன்னு வச்சிருக்கா தெரியுமா தெரியாதா? சொல்லு.
அத்தை அரைச்சு தானே வந்து உட்காந்துட்டேம்மா.
சொல்லுத்தா. அவதேனே இந்த வேலை பார்த்து விட்டுருக்கா. வச்சு உன் நிம்மதி இல்லாம இன்னைக்கு குழஞ்சு போய் உட்காந்துருக்குற. சரியா? கண்ணீர் பார்க்கத்தே பொண்ணா இருக்க. உன் உடம்பு மனசும் உள்ளமும் கண்ணீர்ல சிந்தி ரத்தம் வடிது சொட்டு சொல்லி என் வாழ்க்கை ஏன் இப்படி வீணா போச்சு? நான் யாருக்கும் மனசு இருந்து பாவம் செஞ்சது கிடையாது. துன்பமே வாழ்க்கைன்னு இருக்க மகளுக்கு ஏன் இப்படி துன்பத்து மேல துன்பத்தை அள்ளி வீசிருக்காங்கன்னு கேட்டிருக்க உண்மையா?
ஆமாம்மா.
யார்கிட்ட போய் தான் சொல்லி அழுவி? நான் என்னத்தான் குறை வச்சு யாருக்கும் ஒரு குறை வைக்கல. தேவையில்லாத வம்பு தேவையில்லாத வழக்கு உண்மையாதாயி?
ஆமாம்மா.
இன்னைக்கு என்னால் நெஞ்சு வலிக்கிற அளவுக்கு நிம்மதியில்லாமல் போய் இப்போ கிடக்குறீ. நான் விடிகிற பொழுது ஏன் விடிஞ்சுன்னு கேட்ப, இரவு பொழுது ஏன் இரவு ஆகுதுன்னு கேட்குற உண்மையா பையாத்தா?
ஆமாம்மா.
என்னால் முடியலைன்னு சொல்லிட்டேன். எனக்கு பாரத்தை தாங்குற சக்தியே இல்லைன்னு இருக்க உண்மையா? யாருக்கும் போய் நான் ஒரு பாவம் செய்யலைன்னு சொல்லியிருக்க உண்மையா தாயி?
ஆமாம்மா.
என்னை ஏன் கேலி கேவலப்படுத்தி கூத்தாடி ஆக்குனாங்கன்னு கேட்டியா? சொல்லுத்தா.
நான் கேட்டேன், எனக்கு பதிலே சொல்லலையேம்மா.
என்னை சித்திரவதை படுத்திருக்காங்கன்னு கேட்டு அழுகிறியே தாயி. சொல்லுத்தா.
கேட்டேன்.
மனம் நொந்து போய் வந்து உட்காந்துருக்கியே, கசக்கி எறிஞ்ச பூ மாதிரி இன்னைக்கு தூர கிடக்குற உண்மையா பொய்யா தாயி?
ஆமாம்மா.
என்னத்தா வேணும் கேளுதாயி, உன் வரத்தை கேளுத்தா. என்னத்தா வேணும் உனக்கு?
நம்பி இருந்தேன், நம்பின எல்லாருமே இப்படி எனக்கு துரோகம் பண்ணாலே நான் யாருக்கும் எதுவுமே பண்ணலையேம்மா.
நீ பண்ணலேன்னே பையன் தான் சொல்றீ. தேவையில்லாத வம்பு வழக்கு தானே தான் நடந்துச்சங்க, தேவையானது எதுவுமே நடக்கலையே.
என் குடும்பத்துல உள்ள யார்கிட்ட போய்
உன் வாழ்க்கையை வீணை அடிச்சுட்டாங்களே தாயி. தெருவில் ஒண்ணாந்து விட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா இல்லையா?
நான் என்னம்மா பண்ணட்டும்?
இந்த தாயிட்ட வந்திருக்கீல, என் புருஷன் பிள்ளைன்னு வாழ்ற வாழ்க்கையை கொடுன்னு கேட்டியா இல்லையா?
கேட்டுக்கிட்டே தானம்மா இருக்கேன்.
எனக்கு நிம்மதியை கொடு, அந்த மனசை மாற்ற உனக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொன்னேன்.
என் பிள்ளைமே என்னன்னு எனக்கு.
நீ ஒரு பெண் தெய்வம் வணங்கி வரியா?
ஆமாம்மா.
அந்த தாயிட்ட சொல்லி அழுகிறியா இல்லையா?
சொன்னேன்.
ம் தெய்வமே நீ இருந்தா கேளுன்னு சொன்னியா இல்லையா?
சொன்னேன்.
நான் யார்கிட்ட போய் முறையிடுறதுன்னு கேட்டியா? என் பிள்ளைகளுக்காகன்னு கேட்டியா? இந்த வாழ்க்கை எனக்காக இல்லைன்னு சொன்னியாத்தா?
ஆமா ஆமா.
இந்த பிள்ளைய வாழ்கிற வாழ்க்கையை என் பிள்ளைகள் ஒவ்வொரு நேரமும் அது கண்ணீர் வடிக்கிறதை என்னால் பார்க்க முடியும்னு சொன்னியா இல்லையா? ம் அது கண்கலங்கி நிற்கிது தாயி. நீ படுற கஷ்டத்தை பார்த்துத்தா சொல்லுத்தா. ம்
ஆளுக்கு ஒரு திசை, பிள்ளை ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கம்.
ம் ஆளுக்கு ஒரு திசையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேமேன்னு மன நொந்து நூலா போய் இங்க வந்து உட்காந்துருக்கியா? உனக்கு இப்போ என்ன வரவேணும் இந்த தாயிட்ட கேளு.
என் பிள்ளை புருஷன் எனக்கு வேணும். என் குடும்பத்தை கெடுத்த பிள்ளை விரட்டி விட்டா.
ம் அனாதே ஆக்கி இன்னைக்கு குச்சியை வச்சு குலுக்கி விட்டாங்களா? ம்
இப்படி கேட்பார் பேசி கேட்பார். நான் கனவுல கூட நினைச்சேன். நான் நல்ல இதே பண்ணேன்.
ம் ம்
எனக்கு இது எல்லாரும் துரோகம் பண்ணாங்க.
இன்னைக்கு உனக்கு என்ன தாய் வர வேணும் கேளுத்தா.
எனக்கு என் பிள்ளை புருஷன் வேணும்.
ம் அழுகிறதுக்கு நீ சேரலைன்னு சொல்லிட்டியா?
எங்களோட வந்துடணும். நான் வடிக்கிற கண்ணீர் உனக்கே தெரியுமா?
ம் ம் இனிமேல் என்னால் அழுக சேரலைத்தான்னு சொல்லிட்டியா? இந்த பூமியில நான் வந்து நிரூபிக்கின்றதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னியா இல்லையா?
ஆமான்னு சொல்லு.
ஆமாம்மா
ம் நான் நிரூபிப்பேன், நான் உத்தமி பத்தினி நிரூபிப்பேன், அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னியா இல்லையா? சொல்லு தாயி.
சொன்னேன் சொன்னேம்மா.
இந்த தாயிட்ட வந்துட்டீல, உன்னுடைய கள்ளங்காடம் இல்லாத மனசுக்கு இந்த தாய் வந்து வாழ வச்சு காட்டுறீ. இந்த தாயிட்ட தேடி வந்திருக்கையில அம்மா நீ எனக்கு நல்ல செய்வேன் நம்பி கூட தரத்தை நுழைஞ்சின்னு சொன்னியா இல்லையா?
ஆமாம்மா.
ம் இந்த தாயிட்ட வந்துட்டீலத்தா, வரத்தை கேளு. இந்த தாய் உனக்கு வரமா தரேன்,
என் பிள்ளை புருஷன் எனக்கு வேணுமா.
நான் வெற்றியாய் கொடுக்குறேன். பிடிதாய் இந்த துண்ணூரை பூசுத்தா நெத்தியில உன் பாரத்தை நான் இறக்கி வைக்கிறதா.
ஆத்தாடிங்க எனக்கு உள்ள சேர்ந்துருவா.
அருள் அம்மா எல்லாமே சொல்லிட்டாங்களாக்கா, கவலைப்படாதீங்க. நம்பி வந்த தாய் இங்கே வாழ வச்சுதே காட்டுவா. எப்படிப்பட்ட
நேற்று கூட பிள்ளை போய் பள்ளிக்கூடத்துல போய் பார்த்துட்டு வந்து மனசு கேட்காம
அழுகாதீங்க அழுகாதீங்க. இந்த ஆத்தாட்ட வந்துட்டேன்.
நான் பெத்த பிள்ளை இப்படி பிரிச்சு வச்சிருக்காங்கம்மா.
பிள்ளைய பேசக்கூடாது இருக்காங்களா?
ஆக்கா கவலைப்படாதீங்க, அழுகாதீங்க, கண்ணீரை தொடங்கி.